அவ்வாறு அது நிறைவேற்றப்படாவிட்டால் நாங்கள் பதினைந்தாம் தேதி காலை எட்டு மணி முதல் மீண்டும் தொடர்ச்சியான உண்ணாவிரத போராட்டத்தை ஆரம்பிப்பதற்கு எண்ணியுள்ளோம்.
ஆனா இதை வெளி கொண்டு வந்தது கூட அர்ச்சனா டாக்டருக்கு எங்கட ஊர் மக்களாக நாங்க மிகவும் நன்றியை தெரிவிக்கிறோம் அவருக்கு.
சந்தேகிக்கப்படுகின்ற உத்தியோகத்தர்கள் வந்து கைது செய்யப்படக்கூடிய நடவடிக்கை வந்து
எல்லாரும் ரிப்பனால வாயை கட்டி நாங்கள் மௌனமாக.
போலீஸால என்ட்ரி போட்டாங்களா? போட்டுட்டீங்களா? ஏ, உங்களோட என்ட்ரி எடுத்துட்டாங்களா? என்னென்ன கேட்டாங்க?
கேட்டோம் அவருக்கு என்ன நீங்க என்ன சார் இந்த இடத்துல இருந்தா இல்ல சிந்துஜாவுக்குரிய ஒரு நீதி நியாயம்.
ஓகே, வணக்கம் அண்ணன்.
வணக்கம் வணக்கம்
வணக்கம். ஓகே, இப்போ போலீஸ் முறைப்பாடு கொடுக்க போயிருந்தாங்க.
ஓ.
ஓகே, அங்கே என்னென்ன மாதிரியான விஷயங்கள் நடந்தது?
நாங்கள் இன்றைக்கு காலமே நடந்த மௌன போராட்டத்துக்கு பிறகு எல்லாரும் வாய் கட்டி இந்த நீதி இங்க மௌனிக்கப்பட்டிருக்குது என்ற அர்த்தத்துக்காக எல்லாரும் கருப்பு ரிபனால வாயை கட்டி நாங்கள் மௌனமாக ஒரு போராட்டத்தை முன்னெடுத்திருந்தோம். அதன் தொடர்ச்சியாக எங்களுக்கு இந்த அரசாங்க சா எங்களோட பா இது வைத்தியசாலை சுகாதார அமைச்சு சார்பாக பிராந்திய சுகாதார காரியாலயம் மற்றது வைத்தியசாலை நிர்வாகத்துக்கு நிர்வாகத்தினால் செய்யப்பட்ட விசாரணைகளுடைய அடிப்படையில் நாலு பேருக்கு இன்றைக்கு பணியிடை நீக்கத்துக்குரிய கடிதம் வந்திருக்குது என்பதை நாங்கள் உறுதி செய்யக்கூடிய மாதிரி இருக்கிறோம். அதில் ரெண்டு பேருக்கு குடுபட்டுட்டது, மிச்சம் ரெண்டு பேர் வந்து இன்னும் கையில வேண்ட இல்லை. இதுதான் இன்றைய நிலப்பாடு. இன்றைய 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 எங்களுக்கு கிடைச்ச வெற்றி, மக்களுக்கு கிடைச்ச வெற்றி, இறந்த சிந்துஜாவுக்கு கிடைச்ச வெற்றி என்று நாங்கள் கருதுகிறோம். இருந்தாலும் இன்னும் இதுல சம்பந்தப்பட்ட வைத்தியர்களுக்கு அவர்களுக்குரிய தண்டனைகளை பற்றி எந்த ஒரு பேச்சுமே இல்லை. நாங்கள் அதனால அதை நாங்கள் விட முடியாது. ஏனென்று சொல்லி சொன்னால் இது வந்து இதுல வைத்தியர் குற்றமளிச்சிருக்கிறார் என்பது தெளிவு எல்லாருக்கும் தெரியும். அவர் வந்து பார்க்க இல்லைன்றது தெரியும். ஆகையினால அவரை தப்பு விட இயலாது. அப்படி விட்டால் ஒட்டுமொத்த வைத்தியர்களுக்குமே இழிவு, எல்லாரையுமே மக்கள் தவறாக பார்ப்பாங்க பிரச்சனை அது வைத்தியத்துறைக்கினருக்கும் தெரியும். அதன் ஒரு வடிவமாக தான் இந்த வைத்தியர் செந்தூரனும் வந்து இங்க தன்னுடைய உண்ணாவிரத போராட்டத்தை தொடங்கி இருக்கிறார். அதனால நாங்கள் இன்றைக்கு இது முடிய காவல்துறைக்கு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் நிலையத்துக்கு போய் அந்த குடும்பத்தின் சார்பாக ஒரு முறைப்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த முறைப்பாடானது வந்து நாங்கள் மருத்துவ தவறு என்ற விஷயத்துக்குள்ளேயே நாங்கள் போகல, அதுல போக தேவையும் இல்லை, அது எங்களுக்கு தேவையில்லாத விஷயம். மெடிக்கல் நெக்லிஜென்ஸ் என்று சொல்ற விஷயத்துக்குள்ள நாங்கள் போக இல்லை, அதுல தெளிவா இருப்போம்.
இது நடந்தது அதுக்கு முதல், அதாவது செய்யப்பட வேண்டிய கடமை செய்யப்படவில்லை. ஒரு ஒரு நிறுவன அதிகாரியினாலேயோ அதுக்கு பொறுப்பாக இருக்கிறவர்களாலேயோ அவருடைய கடமை தவறப்பட்டிருக்கு, அவருடைய கடமை செய்யப்படவில்லை என்ற அடிப்படையில தான் இந்த நாங்கள் இந்த கேஸை போட்டிருக்கிறோம். ஆகவே இது குற்றத்துக்கு கீழே போட்டிருக்கிறோம், சிவிலுக்கு கீழே போட இல்லை, குற்றத்துக்கு கீழே போட்டிருக்கு. நாங்கள் அநேகமாக இது விரைவாக முன்னெடுக்கப்படும் என்று நாங்கள் நம்புகிறோம். நீதி அதுக்கு தகுந்த தண்டனையும் நிலைநாட்டப்படும் என்று நாங்கள் நம்புகிறோம். நன்றி.
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா மக்களே, சிந்துஜா சார்பாக போலீஸில் என்ட்ரி போட சொல்லியிருந்தாங்க. ஸோ அவங்க வந்து என்ட்ரியெல்லாம் போட்டுட்டு இப்போ வந்துட்டாங்க. ஸோ அவங்ககிட்ட போயிட்டு கேட்போம் என்னென்ன நடந்தது அப்படிங்கிறத கேட்கலாம். இதில் இருக்கிறாங்க.
குழந்தைய வச்சுக்கொண்டு.
ஓகே, ஓமாம்மா, இப்போ என்னென்னா குழந்தைய நாங்கள் எடுக்க தேவையில்ல. ஓகே, இப்போ என்னென்னா போலீஸெல்லாம் என்ட்ரி போட்டாங்களா? போட்டுட்டீங்களா? ஏ உங்களோட என்ட்ரி எடுத்துட்டாங்களா? ஓகே, என்னென்ன கேட்டாங்க?
நடந்ததை கேட்டாங்க.
நடந்ததை கேட்டாங்க, நடந்ததெல்லாம் சொல்லிட்டீங்க. ஓகே, இப்போ அடுத்து என்ன நடவடிக்கை? உங்களை திரும்ப வர சொல்லியிருக்கிறாங்களா?
இல்ல இல்ல இல்ல, மறுபடியும் ஒருக்க வரத்தான் சொல்லிருக்கா.
இல்லை ஆ
அதுக்கு தேவையான நேரம் சொல்றாங்க.
அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே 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 அக்கா, இப்போ போலீஸ் ஸ்டேஷன் போயிட்டு வரீங்க. ஓகே, என்ன நடந்ததுங்க?
பொழுசுக்கு போனோம்.
ம்
புள்ள எப்படி செத்ததுல இருந்து என்னென்னு கொண்டு வந்தீங்கன்னு சொல்லி ஆரம்பத்துல இருந்து எந்தி எடுத்தாங்க.
ம்
அப்ப இவ்வளவு நாள் ஏன் எந்தி கொடுக்கலன்னு கேட்டாங்க.
ம்
கேட்க அவங்க எங்களுக்கு எங்களுக்கு அப்படி தெரியல, எந்தி கொடுக்குற அளவுக்கு எங்களை மன இதுகள் இல்லாததால அவங்க எந்தி கொடுக்கலன்னு சொன்னாங்க.
ம்
இன்றைக்கு நாங்க ஆர்ப்பாட்டத்துக்கு வந்த நேரத்துல அவங்க உடனே எங்கிட்ட கேட்ட தகவல் பொலிஸ் எந்தி இருக்கான்னு கேட்டாங்க. நாங்க இல்லைன்னு சொன்னோம்.
ம்
உடனடியா நீங்க போய் பொலிஸ் எந்தி எடுங்கன்னு சொல்லி எங்களுக்கு உதவி செஞ்சு பொலிஸ் எந்தி எடுக்க வச்சாங்க.
ம்
ஆஹ் பிள்ளைக்கு ஒரு நீதி கிடைக்கணும்னு சொல்லி நாங்க காலையில எட்டு மணியில இருந்து அஞ்சு மணி மட்டும் இவ்வளவு நேரம் ஆஸ்பத்திரிக்கு முன்னால இருந்தோம்.
ம் ம்
ஆஹ் தாய்க்கு ஒரு செத்த புள்ள, செத்த தாய்க்கு அவ அவட ஆதங்கம் என்னமோ எங்களுக்கு இந்த பிள்ளைக்கு ஒரு நீதி கிடைக்க வேணும்.
ம்
அதே நேரத்துல அந்த குடும்பத்துக்கு ஏதாச்சும் ஒரு நீதி கிடைக்க வேணும். இந்த ஹாஸ்பிட்டல்ல இந்த சும்மா என்னன்னு சொன்னா அவங்க ஹாஸ்பிட்டலால அந்த அசட்டத்தனமா இருந்த டாக்டர்மாருக்கு ஒரு அநீதி கிடைக்க வேணும். இதுக்காக எங்களுக்கு சார்பா சப்போர்ட் பண்ற அனைத்து உள்ளங்களும் இதை கேட்டு இதுக்கு ஒரு நீதியை வழங்கி தருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஓகே அக்கா, இப்போ இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் காலையில் போராட்டம் என்று இருந்தது. போராட்டம் இரண்டு வகையில் நடந்தது. ஒன்று, காலையில் கருப்பு கொடி ஏந்திய ஒரு போராட்டம் நடந்தது. அது நடந்து கொண்டிருக்கும் போதே இன்னொரு ஒரு டாக்டர் வந்து போராட்டத்தில் இருந்தார். ஸோ இப்போ அவர் போராட்டம் தொடர்பாக உங்களோட பார்வை எப்படி இருக்கு?
அவர் போராட்டம் தொடர்பாக சிந்துஜாவுக்கு ஒரு நீதி கேட்டு தான் அவரும் போராட்டம் நடத்தினு நாங்க சொன்னாரு.
ம்
நாங்க கேட்டோம் அவர்கிட்ட, நீங்க என்னன்னு சார் இந்த இடத்துலண்டா, இல்ல சிந்துஜாவுக்குரிய ஒரு நீதி நியாயம் வேணும்னுட்டு அவர் அந்த இடத்துல வந்தவர். அவர் அனைவருக்குமே அந்த ஒரு கருத்தை மட்டும்தான் அவர் சொன்னாரு, வேற எந்த விதமான கருத்து சொல்ல இல்லை.
ம்
அப்ப நாங்க கேட்ட போல அந்த உண்ணா அந்த போராட்டத்துல இருந்து கேட்ட போல அவங்களுக்குரிய கடிதம் வருதுன்னு சொல்லையும் அப்ப இன்னும் அந்த கடிதம் எங்களுக்கு சமர்ப்பிக்கையில எங்களுக்கு காட்ட இல்லை, அதால இந்த போராட்டம் தொடரும் என்று எங்களுக்கு சொன்னார் அவரு.
ம் ஓகே, இந்த இப்போ வந்து உண்ணாவிரத போராட்டத்தில் இருக்க டாக்டர் ஆல்ரெடி உங்களுக்கு தெரியுமா?
இல்ல எங்களுக்கு தெரியாது. நாங்க பேஸ்புக்ல பாத்துருக்கிறோம் அவரை.
பார்த்துருக்கிறோம்.
ஒருக்கா சிந்துஜான்னு சொல்லி உரையாருன்னு சொல்லி அவர் கதைச்சாரு.
கதைக்கக்குள்ளயும் அவர் சிந்துஜாவோட கதைச்ச மாதிரி சும்மா அந்த சின்ன கற்பனை சுயசரித மாதிரி போட்டிருந்தாங்க. அப்ப எங்களுக்கு அந்த டாக்டரை பத்தி சரியா தெரியல. நாங்க இன்றைக்கு மன்னாருக்கு வந்து சிந்துஜாவை பற்றி இந்த உண்ணாவிரதத்துல தான் அவரை நாங்க தெரியும், எங்களுக்கு தெரியும்.
ஓகே, இப்ப இவர் உண்ணாவிரதம் இருக்கும் போது சமூக வலைத்தளங்கள்ல குறிப்பாக பேஸ்புக்ல இவர் தொடர்பாக சில சில மைனஸ் கமெண்ட் வந்து கொண்டிருக்குது. இதை எப்படி பாக்குறீங்க?
என்னன்னு சொன்னா உண்மையிலே நாங்க பாதிக்கப்பட்ட மக்கள், எங்களுக்கு இதுகளை பற்றி சொல்ல தெரியாது.
ம்
இன்றைய நாள்ல வந்து ஒரு ஹாஸ்பிட்டலால எங்களை வர சொன்னாலும் நாங்க வந்திருப்போம். ஊரால எங்களால வேற ஒரு சமூக வலைத்தளம் எங்களை கூப்பிட்டு இருந்தாலும் நாங்க வந்துருவோம். ஏன்னா பாதிக்கப்பட்ட உள்ளங்களுக்கு தான் தெரியும் அதுல வேதனை.
ம்
இவங்க அரசியல் நோக்கத்துக்கா இல்லாட்டி வேற வேற நோக்கங்களுக்கா இதை செய்யறாங்களான்னு எங்களுக்கு தெரியாது.
ம்
எங்களுக்கு இந்த இடத்துக்கு நாங்க வரணும்னு சொல்லி இவங்க கூப்பிட்டு தகவல் கொடுத்த வரையில போன்ல எங்கட கிராம மக்களுக்கு அனுப்பப்பட்ட தகவலின் படித்தான் நாங்க இந்த இடத்துக்கு வந்தோம். ஆனா எங்களுக்கு தெரியாது அவர் உண்ணாவிரத போராட்டம் டாக்டர் இருந்தாருன்னு சொல்லி எங்களுக்கு தெரியாது.
ம்
நாங்க வந்து பார்த்ததுக்கு பிறகுதான் அவர் தெரியும் அவர் உண்ணாவிரத போராட்டம் அவர் இருக்கிறாருன்னு சொல்லி.
ம்
அதே நேரத்துல நாங்க அவரோடையும் கலந்து கொண்டோம்.
ம்
ஏண்டா எங்கட பிள்ளைக்காக யாழ்ப்பாணத்துல இருந்து வந்த ஒரு டாக்டர் உண்ணாவிரதம் இருக்கக்குள்ள நாங்க ஊர் மக்கள் எங்கட பங்களிப்பு செய்யணும்ன்றதுக்காக நாங்களும் அவரோட கொஞ்ச நேரம் இருந்துட்டு உண்ணாவிரதம் அவருக்கு முடியும் மட்டும் நாங்களும் அங்க நின்றோம் அந்த இடத்துல. ஆனா இது அரசியல் நோக்கமா இல்லாட்டி வேற எந்த நோக்கமான்னு தெரியல. ஆனா அரசியலுக்குள்ள இது போகுமா?
சரி.
இது வந்து ஒரு வந்து பாவ கொலை. இந்த கொலைய வச்சு அவங்க அரசியல்ல வாழணும்னு நினைச்சா அது அவங்களோட சுயநலம், அவங்களோட சுயநலம். எங்களுக்கு இது ஒண்ணும் தெரியாது. நாங்க பாதிக்கப்பட்ட ஆட்கள், பாதிக்கப்பட்ட பிள்ளைக்கு ஒரு நீதி வேணும். அந்த தாய் அந்த தாய்க்கு ஒரு அந்த அவங்களோட அம்மம்மாவுக்கு ஒரு நீதி வேணும்னு சொல்லித்தான் நாங்க அந்த புள்ளோட அழுகுரலுக்காகத்தான் நாங்க வந்து முடிஞ்சு எங்களை அரசியலுக்குள்ள இது கொண்டு போகணும், அரசியலுக்குள்ள வாழணும்னு நினைச்சாங்கன்னு சொன்னா சும்மா தேவையில்லாத பிரச்சனைகள் தான் இது. என்னண்டா ஆரம்பத்துல அந்த புள்ள ஞாயிற்றுக்கிழமை இருபத்தி எட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை செத்தது. செத்த உடனே எங்களோட ஊருக்கு அவங்க அம்மா தகவல் சொன்னதோட நாங்க எல்லாரும் வந்த ஊர் மக்கள் அவ்வளவு பெரும் திரண்டு வரைக்குள்ள அந்த இடத்துல எந்த ஒரு டாக்டர்ஸும் இல்ல, எந்த ஒரு தாதிமாரும் ஒருத்தரும் இல்ல அவடது. அப்ப நாங்க ஊர் மக்கள் எல்லாரும் எல்லாரும் அங்க நின்ற இடத்துல அந்த புள்ள செத்து பொடி கூட எங்களுக்கு காட்ட மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கு பிறகு நாங்க எல்லாரும் சத்தம் போட்டுதான் அந்த பொடியை எங்களை பார்க்க விட்டாங்க. பார்க்க விட்டு அது மட்டும் இந்த பிரச்சனை வந்து எந்த மீடியாவும் வரையில்ல, எந்த ஒரு அரசியல்வாதியும் அவங்களோட வீட்டுக்குள்ள வரையில்லை. அவங்களோட பொடி கா தாட்டு அடக்கம் செஞ்ச பிறகு கூட ஒருத்தரும் வந்து கேட்க இல்லை. ஆனா அந்த அர்ஜுனா டாக்டர் வந்து அத்து மீறி அவர் உள்ள நுழைஞ்சாருன்னு சொல்லி அவர் எடுத்து போட்டாங்க. ஆனா அவர் வந்து எங்களை கூட்டிக்கிட்டு வந்திருந்தா நாங்களும் அவரோட சேர்ந்து சப்போர்ட் பண்ணிருப்போம், முழுமையான சப்போர்ட் நாங்க அவருக்கு கொடுத்திருப்போம். ஆனா அந்த டாக்டர் வந்து இந்த மீடியா அவ்வளவுக்கும் சொல்லி இதெல்லாம் வெளியே வந்ததா வந்ததுக்கு பிறகுதான் இவங்க இவ்வளவு பேரு இதுக்குள்ள தலையிடுறாங்க. அது என்ன நோக்கம் மட்டும் எங்களுக்கு தெரியாது. ஆனா இதை வெளி கொண்டு வந்தது முதல் அர்ச்சுனா டாக்டருக்கு எங்கட ஊர் மக்களால நாங்க மிகவும் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். அவருக்கு இன்னும் அவர் இன்னும் மென்மேலும் நல்ல ஒரு இதுகளை இருக்கணும், நல்ல நிலைமைக்கு வரணும்னு எங்களை வாழ்த்து. என்றைக்கென்றாலும் நாங்க அவருக்கு சப்போர்ட்டா இருப்போம். ஏன்னா அவர் தான் எங்கட அந்த மரண சம்பந்தமா வந்து அநீதி ஒன்று வேணுமென்று கேட்டாரு. இது இப்ப என்னன்னு சொன்னா இதே இடத்துல வச்சு எல்லாருமே இங்கதான் இருந்தாங்க. மன்னார் மாவட்டத்துக்குள்ளதான் இன்றைக்கு வந்தாங்க, அவ்வளவு பேர் இங்கதான் இருந்தாங்க. உடனடியா அவங்க அங்க வந்திருக்கலாம். இந்த தாய் சொல்லி அழுகைக்குள்ள ஒரு எம்பி இல்ல, ஒரு அரசியல்வாதி அந்த இடத்துக்கு இல்ல. ஆனா இந்த தாய் சொல்லி அழுகிற நேரம் கூட அந்த இடத்துல யாரும் கேட்க இல்லை. ஆனா இன்றைக்கு அவர் வந்து அத்துமீறி உள்ள நினைஞ்சாருன்னு அவரை உள்ளுக்கு தூக்கி போட்டு, ஆனா இப்ப அவரால மூலியமா தான் இவ்வளவு தூரத்துக்கு இது வெளியே வந்திருக்கு. ஆனா இது வந்து அவர் அரசியல்வாதிக்கு செஞ்சாரா இவங்க அரசியல்வாதியில நடக்கிறாங்களான்னு எங்களுக்கு தெரியாது. பாதிக்கப்பட்ட மக்கள் எல்லாரும் சேர்ந்து அர்ச்சுனா டாக்டருக்கு மிக நன்றி சொல்றோம். எங்களுக்காக அவர் வந்ததுக்கு, அவர் ஜெயில இருந்ததுக்கு உண்மையா எங்களுக்கு வேதனை, கவலை. எங்களால ஒன்னும் அவரை செய்ய முடியாத நிலைமை உண்டு. நாங்க அவருக்காக என்ன வேண்டாலும் செய்வோம்னு நாங்க போராட்டத்துக்கெல்லாம் வந்து நின்றோம். ஆனா அவருக்கு வேற உத உதவி ஒண்ணு எங்களால செய்ய முடியாது. சரி,
ஓகே டாக்டர் வணக்கம்.
ஓ வணக்கம்.
வணக்கம். இன்றைக்கு சிந்துஜாவின் நீதி கோரி உங்களோட உண்ணாவிரத போராட்டம் நடந்தது. சொல்லுங்க, உங்களோட கோரிக்கை என்ன? நீங்க உங்களோட கோரிக்கை நிறைவேற்றப்பட்டதா?
வணக்கம், நான் டாக்டர் செந்தூரன். நாங்கள் இன்றைய காலமே எட்டு மணியிலிருந்து இதுல வந்து உண்ணாவிரத போராட்டத்தை வந்து தொடர்ந்து எடுத்துக்கொண்டிருக்கிறோம். எங்களோட வந்து பொதுமக்கள், சில அரசு அதிகாரிகள் வந்து நலம் விசாரித்து என்னோட கலந்து கொண்டு சென்றார்கள். அப்ப அந்த இடத்துல வந்து நாங்கள் முன்வைக்கப்பட்ட கோரிக்கை வந்து இந்த இதுல குற்றஞ்சாட்டப்பட்ட அனைத்து உத்தியோகத்தர்களும் வந்து எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும், கைது செய்யப்பட வேண்டும் என்று சொல்லி. அப்ப அதனுடைய ஒரு முதல் படியாக வந்து இன்றைக்கு மதியத்துக்கு பிறகு வந்து இரண்டு தாதிய உத்தியோகத்தர்கள், இரண்டு குடும்ப நல உத்தியோகத்தர்களுக்கு வந்து பணி இடைநீக்க கடிதம் வந்து கிடைக்கப்பெற்றது. அது அதற்கு ஒரு மணித்தியாலத்துக்கு முன்னரே இங்கு அதிகாரிகள் வந்து அந்த கடிதத்தை போன் இதுல சொப்கோப்பியாக காட்டி உறுதிப்படுத்தி சென்றார்கள். தற்பொழுது அவர்களுக்கு கடிதம் வழங்கப்பட்டுள்ளது. இதற்கு மேலதிகமாக அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணினுடைய கர்ப்பவதியினுடைய மரணத்திற்கு எதிராக உண்மையிலேயே சரியான முறையில் போலீஸ் பதிவு போலீசில் முறைப்பாடு பதிவு செய்து செய்யப்பட்டிருக்கவில்லை. அதனால் இன்று இங்கு கூடியிருந்த பொதுமக்கள் சிலரும் சட்டவாளர்கள் சிலரும் பல மணி நேரம், ஏறத்தாழ இரண்டு தொடக்கம் இரண்டரை மணி நேரங்களுக்கு மேலாக mannar போலீஸ் நிலையம் சென்று அங்கு இந்த குற்றத்துக்கான குற்றப்பதிவை குற்றவியல் நடைமுறை கோவை சட்டத்தின் கீழ் உள்ளடக்குவதற்கு ஏதுவாக முறைப்பாட்டை பதிவு செய்திருக்கிறார்கள். இதன் மூலம் போலீசார் மேலதிக விசாரணைகளை செய்வதன் மூலம் இந்த இதில் சந்தேகிக்கப்படுகின்ற உத்தியோகத்தர்கள் வந்து கைது செய்யப்படக்கூடிய நடவடிக்கை வந்து எடுக்கப்படும் என உறுதியளிக்கப்பட்டுள்ளது. இதற்கு மேலதிகமாக இந்த குற்றஞ்சாட்டப்பட்ட வைத்தியர் ஒருவருக்கான பணி இடைநீக்கம் வந்து இன்னுமே வழங்கப்படவில்லை. அது மத்திய அரசினால் வழங்கப்பட வேண்டும் என்று சொல்லி சில கருத்துக்கள் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அது உறுதியாக வழங்கப்படும் என நமக்கு உறுதி கூறப்பட்டிருந்த போதிலும் நாம் அது வழங்கப்படும் வரை எமது போராட்டத்தை விஸ்தரிப்பதற்கு எண்ணியுள்ளோம். இதன் அடிப்படையிலே பல்வேறு ஆலோசனைகளுக்கு அமைவாக நாங்கள் இன்றுடன் நமது இந்த உண்ணாவிரத போராட்டத்தை நிறுத்தி நாளை ஒரு நாள் கால அவகாசம் வழங்கி மத்திய அரசிலிருந்து குறித்த வைத்தியருக்கு எதிரான பணியிடை நீக்க கடிதம் கிடைப்பதற்கான கால அவகாசத்தை வழங்குவதுடன் போலீசார் குற்றஞ்சாட்டப்பட்டவர்களுக்கான சட்ட நடவடிக்கை எடுப்பதற்கான கால அவகாசத்தை வழங்கி அவ்வாறு அது நிறைவேற்றப்படாவிட்டால் நாங்கள் பதினைந்தாம் தேதி காலை எட்டு மணி முதல் மீண்டும் தொடர்ச்சியான உண்ணாவிரத போராட்டத்தை ஆரம்பிப்பதற்கு எண்ணியுள்ளோம். இதன்போது இன்று நமக்கு ஆதரவளித்த பொதுமக்களுக்கும் மற்றும் இதர உத்தியோகத்தர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மீண்டும் நம்ம நாம் உண்ணாவிரதம் போராட்டத்தில் ஈடுபடும் போது நமக்கு தொடர்ந்து ஆதரவை வழங்குமாறு அன்பாக கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.
இன்றைக்கு பாத்தீங்கன்னா மன்னார்ல காலையில எட்டு மணில இருந்து ஆறு மணியை மட்டும் அங்கதான் நின்று கொண்டிருந்தேன். அங்க இன்றைக்கு ரெண்டு வகையான போராட்டம் நடந்தது. ஒன்று கருப்பு கொடி ஏந்திய வர ஒரு போராட்டம், மற்றது டாக்டர் செந்தூரன் அவர்களுடைய போராட்டம். இரண்டு போராட்டங்கள் நடந்தது. இப்ப நான் என்ன கதைக்க போறேன் என்றால், இந்த போராட்டம் நடந்த அந்த காலப்பகுதியில ஆஹ் அங்கிருந்த மக்கள் என்னென்ன விஷயங்களை கதைச்சாங்க, அங்க அவர்களுக்குள்ள பயிரப்பட்ட விஷயங்களை நான் உங்களோட கதைக்கலான் இருக்கிறேன். மக்கள் மனசுல நிறைய விஷயங்கள் இருக்குது. பட் அதை கேமராவுக்கு சொல்ல வர்றதுக்கு தயங்குறாங்க, பின் வாங்குறாங்க. காரணம் கேட்டாங்கன்னு சொன்னால், மீண்டும் நாங்க எங்களுக்கு ஒரு தேவை வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போகும்போது எங்களுக்கு ஏதாவது தேவையற்ற ஊசிகள் போட்டுருவாங்களோ, மருந்துகளை கொடுத்துருவாங்களோ அப்படிங்கிற ஒரு பயமா இருக்குது அப்படிங்கிற ஒரு பதிவு பார்க்கக்கூடியதா இருந்தது. மற்றது செந்தூரன் டாக்டர்கிட்ட அந்த போராட்டத்தின் போது மக்கள் ஆதரவு இல்லை அப்படிங்கிறத பார்க்கக்கூடியதாக இருந்தது. காலையில நடந்த போராட்டம் பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு குறுகிய நேரம் மாத்திரமே நடந்தது. அடுத்து மக்களால் சொல்லப்பட்ட ஒரு விஷயம், அவங்க நேரடியாக கேமராவுக்கு சொல்லாட்டிலும் இந்த விஷயங்களை மீடியாவில் பகிர் பகிர்ந்து விடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு சில கோரிக்கைகளை வச்சிருந்தாங்க. அதை என்னன்னு கேட்டால், மன்னார் ஹாஸ்பிட்டலில் சிசிடிவி கேமரா போட்டுலையாம், மன்னார் ஹாஸ்பிட்டல் முன்னுக்கு ஒரு ஏடிஎம் மெஷின் வர்றதுக்கு இருந்ததாம். அதை ஹாஸ்பிட்டல் சார்பாக இருந்தவர்கள் அதை வரவிடாம தடுத்து விட்டார்களாம். காரணம், அங்க சிசிடிவி கேமரா போ போடப்பட்டு படுமா இருந்தால் டாக்டர் சித்த மணிக்கு வராங்க போறாங்க அப்படிங்கிற ஆதாரங்கள் கிடைச்சிரும் அப்படிங்கிற மாதிரி பயப்படுறாங்க என்ற மாதிரியான ஒரு கதையும் சொல்லியிருந்தாங்க. மற்றது இந்த போராட்டம் தொடர்பான ஒரு விளக்கம் இல்லாமல் இருந்ததை பார்க்கக்கூடியதாக இருந்தது. அடுத்தது சிந்துஜாவின் இறப்பு மற்றும் அந்த போ அண்டையா நடந்த போராட்டத்தின் போது வராத அரசு அதிகாரிகள் இன்றைக்கு ஏன் வந்தார்கள் அப்படிங்கிற ஒரு கேள்வியும் அந்த இடத்துல எழுப்பப்பட்டது. அடுத்தது மன்னர் மக்களுக்குள்ளே ஒரு குழப்பம் ஒன்று இருந்தது. என்னன்னு கேட்டால், இந்த போராட்டத்தின் ஒரு விளக்கம் இல்லாத தன்மையை பார்க்கக்கூடியதாக இருந்தது. அடுத்தது டாக்டர் செந்தூரனுக்கு சப்போர்ட் பண்றதா வேணாமா அப்படிங்கிற ஒரு குழப்பத்தை பார்க்கக்கூடியதாக இருந்தது. மற்றது முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு கேட்டால், டாக்டர் அர்ச்சனாவை பற்றி செந்தூரன் டாக்டர்கிட்ட அவருடைய புகழ் அவருடைய சிறப்புகளை பற்றி சொல்லி கொண்டிருந்தாங்க. சிலர் இது ஒரு அரசியல் நாடகம் என்றும் கதைத்தார்கள். சிலர் யாழிலிருந்து வந்திருக்கிறார் டாக்டர், ஆக நாங்க எங்கட ஊருக்கு வந்த டாக்டருக்கு நாங்க சப்போர்ட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி கதைத்தை பார்க்கக்கூடியதாக இருந்தது. இதெல்லாம் நடந்து கொண்டிருக்கிற அந்த நேரத்துல டாக்டர் அர்ஜுனா அவர்களினுடைய முகநூல் நேரலை ஒன்று வந்தது. அதுக்கு பிறகு உடனே அந்த இடத்துல பார்த்த சில பேர் நேரடியாகவே வந்து டாக்டர் உங்களை தாக்கி ஒருத்தர் ஃபேஸ்புக்கில் கழிச்சு கொண்டிருக்கிறார் அந்த மாதிரியான அவரிடம் பகிர்ந்ததை பார்க்கக்கூடியதாக இருந்தது. அடுத்ததாக சட்டத்தரணி வெனீஸ்வரன் அவர்கள் அதிகமாக அந்த இடத்துல மெனக்கெட்டு கொண்டிருந்ததை பார்க்கக்கூடியதாக இருந்தது. அடுத்து அந்த பிரதான வைத்தியருக்கு தண்டனை வழங்கப்படாவிட்டால்.